Pongi Madalayam S I P colony, first street, Pongi Madalayam, Nanganallur, Chennai. இதுக்கு எதிர்க்கவே இருக்குது வந்து மாடர்ன் ஸ்கூல். இங்கே வந்து ஒரு போலி கடை இருக்கும், மாமிஸ் போலி. இது வந்து modern school, modern senior secondary school. இதுக்கு நேர் எதிர்க்க தான் இந்த தெரு. இதுதான் மாடர்ன் ஸ்கூல். மாடர்ன் ஸ்கூலுக்கு ஏற்ற மாதிரி பொங்கி மடாலயம். நேராக போனால் பொங்கி மடாலயம். இந்த பொங்கி மடாலயத்துலேருந்து அந்த தெருவுலேருந்து இப்படி வந்தால் இதுதான் பொங்கி மடாலயம். ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. பொங்கி மடாலயம், பொங்கி மடாலயம், பொங்கி மடாலயம். தரிசனம் பண்ணால் போதும் இல்லையா?
இவங்களும் சேர்த்துடுங்க. இவங்களும் பிரபல
ஆ அப்படியா? அம்மா தான் பாடினதா?
திருப்புகழ் பிரச்சாரகர் இவங்க. ஏன் லேட்டு?
வேலை இருந்துச்சு வடபழனியில். அருணகிரிநாதர், சன்னியாசினி ஞானாம்பா அம்மையார் சமாதி, சன்னியாசினி ஸ்ரீ மோனாம்பிகை, VELMARAL எந்திரம், சாதுராம் சாமிகள், அருட்கவி தவத்திரு சச்சிதானந்த சாதுராம் சுவாமிகள் சமாதி. இல்லை இல்லை இல்லை, நான் வீடியோ போட்டிருக்கேன்ல, இன்விடேஷன் போட்டிருக்கேன்ல எல்லாருக்கும்.
இதை பார்த்துட்டு தான் நான் இங்கே வந்தேன் இன்னைக்கு.
அப்படிங்களா?
ஆமாம்.
சாப்பிட்டீங்களா? உட்காந்து எனக்கு இந்த டீட்டெயில் கிளியராக இன்னொரு முறை சொல்லிடுங்க. கணேசகிரி நாதர் அருளை தாய் பொங்கி மோனாம்பிகை ஞானாம்பா தானந்த தண்டபாணி செய் அருணகிரி சுவாமி துணை உண்டு. ஞானாம்பிகை அருட்கவி தவத்திரு சாதுராம் சுவாமிகள்.
இவங்களுடைய குருபூஜை தான் இன்றைக்கி. ஞானாம்பா அம்மையார், சன்னியாசினி மோனாம்பியார் ஜீவசமாதி, சாதுராம் சுவாமிகள், மூன்று சித்தர்களுடைய ஜீவசமாதி இருக்கிற இடம். நல்லூர் நினைத்த நலமிருக்கு நல்லூர் என்று பொங்கி மடாலயம் சன்னியாசினி ஞானாம்பியார் முப்பத்தி ஓராம் ஆண்டு ஆராதனை. மடாலயம் திறன் பொதுவாக திறந்திருக்கும் நேரம் காலை ஏழு முப்பது முதல் பத்து மணி வரை, மார்கழி மாதம் அஞ்சு முப்பது முதல் எட்டு மணி வரை, மாலையில் ஆறுலேருந்து எட்டு வரையும். இன்றைக்கி வந்து தேவாரம் திருவாசகம் முற்றுதல் மாலை அஞ்சு மணிக்கு மேலே இருக்குது. மாமா ஆ நன்றி மாமா, நன்றி, ரொம்ப நன்றி.
போட்டதுரியா?
ஆ நங்கை நல்லூர் புண்ணியர் வாழ் நங்கை நல்லூர் பொங்கி மடம் ஸ்ரீ ஞான கணேசகிரிநாதர் சந்நியாசினி ஸ்ரீ ஞானாம்பா அம்மையார் சமாதி.
அதான் எனக்கு இப்போ ஒரு பெரிய பிரார்த்தனை. நீங்க வேண்டிக்கோங்க எனக்காக. பையன் வந்து டுவெல்த்து முடிச்சுட்டு நைன்டி பர்சன்ட் வாங்கியிருந்தான்.
அருணகிரிநாத சுவாமிகள்.
நைன்டி பர்சன்ட் சிபிஎஸ்சியில். அவனுக்கு எங்களுக்கு தெரியாமல் நம்ம ஓசியில் படிக்கிறனால சாஸ்தாவில் படிச்சுட்டு மாதம் அஞ்சு அவங்க எஸ்எஸ்எம்ல கூப்பிட்டு போயிருக்கா.
வள்ளிமலை சுவாமிகள். வேலும் சேவலும் மயிலும் துணை.
அவள் இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு கூட கூப்பிட்டு கூப்பிட்டு அழுதுச்சு. அது படிக்கணும்னு வேண்டிக்கோங்க. தினம் ஃபோன் எடுத்தா அம்மா எஸ்எஸ்எம்லேருந்து வந்துட்டா, எஸ்எஸ்எம்லேருந்து வந்துட்டா, இதுதான் கேட்குறாங்க.
ஸ்ரீ பொங்கி மோனாம்பிகை.
நீங்கள் வேண்டிக்கோங்க. நான் டெய்லி காத்தால அஞ்சு மணிக்கு எழுந்து சொல்லுவேன்.
இவங்க வந்து சாதுராம் சாமிகளுடைய தாயார், சன்னியாசினி ஸ்ரீ மோனாம்பா அம்மையார் சமாதி. எங்கே பார்த்தது முதல்ல பார்த்தது வந்து சொல்ல மறந்துட்டேன். நான் சன்னியாசினி ஸ்ரீ ஞானாம்பா அம்மையார் இவங்களுக்கு தான் இன்றைக்கி குரு பூஜை. இந்த இவங்க வந்து சாதுராம் சாமிகளுக்கு பெரியம்மா. சாதுராம் சாமிகளுக்கு சமாதி இங்கே இருக்குது, மூணாவதாக இருக்குது. இது வந்து சன்னியாசினி நான் ஞானாம்பா ஜீவசமாதி. இது வந்து சன்னியாசினி மோனாம்பா அம்மையார் சமாதி. இவங்க வந்து தாயார், அவங்க வந்து பெரிய தாயார், பெரியம்மா. VELMARAL
சரி.
அந்த காலத்தில் இவ்வளோ பெருசாக பிரிண்ட்டு போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். VELMARAL சக்கர யந்திரம் வல் சாதுராம் சாமிகள்.
ஆமாம்.
சச்சிதானந்த தண்டபாணி அருட்கவி தவத்திரு சாதுராம் சாமிகள் சமாதி.
ஒவ்வொரு வரிக்கும் அந்த வந்து பலன் இருக்கு.
சாதுராம் சாமிகளுடைய சமாதி இங்கே இருக்குது.
அர்த்தம் மட்டும் இல்லை, ஒவ்வொரு வரிக்கும் ஒரு பலன் இருக்கு.
அவங்க அம்மா சமாதி இது, அது பெரியம்மா சமாதி.
பொண்ணுக்கும் அதுதான் அதுதான் வீட்டுக்கு அவ சொல்லி கொடுத்தேன்.
இது வந்து வள்ளிமலை திருப்புகழ் சச்சிதானந்த சுவாமிகள்.
சரி, நல்ல மனுஷன் நல்ல அநியாயமா பொண்ணை மாற்றணும், அதுதான் வேண்டிட்டேன். ஏன்னா
இப்போ நம்ம வந்து ஒரு அധ്வான காட்டிலே பார்த்தா கூட தனித்த வீடு நடக்கணுங்கிற இடத்துல ஒரு வரத்து நீங்கள் தூரத்துக்கு ஒரு ஜெகமே பார்த்துட்டு வந்தோம்னாக்கா நம்ம பின்னால் வேல் வர வழி தெரியும். நீங்கள் வந்து அதாவது நீங்கள் ஒன்றுமே எனக்கு வந்தால் தெரிய மாட்டாங்க, லைட் ஆஃப் ஆகிடும்.
வேல்மயில் மகா யந்திரம், வேல் மணிகள் சக்கரம்.
கிளம்புறோம், ஐயோ பயம் திக்கு திக்குன்னு இருக்கும். இந்த வீட்டுக்கு வந்து முன்னால் வந்து லைட் காமிச்சிட்டே போகிற மாதிரி இருக்கும். இப்போ நான் கடையில் வந்து நான் தனியாக வேலை பார்ப்பேன்.
சாதுராம் சாமிகள், அருட்கவி சாதுராம் சாமிகள்,
யாருமே இருக்க மாட்டாங்க. நான் திடீர்னு எனக்கு ஆள் பார்ப்பேன், நான் வந்து திடீர்னு தனியாக இருப்பேன்.
அருட்கவி சாதுராம் சாமிகள்.
எனக்கு முன்னாடி யாரும் இருக்கிற மாதிரியே இருக்கும்.
ரெண்டாயிரத்தி பதினாலில்
நிஜமா எனக்கு வந்து யாரும் நிற்க இருக்கும், யாரும் தெரியாது. திரும்பி பார்த்தா ஆள் தெரியாது. ஆனால் பக்கத்தில் ஒரு ஆள் இருந்து.
கணேசகிரி நாதர் எல்லை தாய் பொங்கி மோனாம்பிகை ஞானாம்பா
படிச்சிருக்கீங்களா நீங்க?
தானந்த தண்டபாணி செய் அருணகிரி சுவாமி துணை உண்டு. ஞானாம்பிகை சுவாமிகள் அருட்கவி தவத்திரு சாதுராம் சுவாமிகள். இவங்களுடைய குருபூஜை தான் இன்றைக்கி. ஞானாம்ப அம்மையார், சன்னியாசினி மோனாம்பியார் ஜீவசமாதி, சாதுராம் சுவாமிகள், மூன்று சித்தர்களுடைய ஜீவசமாதி இருக்கிற இடம். நல்லோர் நினைத்த நலம்பெறுக, நல்லோர் என்று பொங்கி மடாலயம் சன்னியாசினி ஞானாம்பியார் முப்பத்தி ஓராம் ஆண்டு ஆராதனை. மடாலயம் திறன் பொதுவாக திறந்திருக்கும் நேரம் காலை ஏழு முப்பது முதல் பத்து மணி வரை, மார்கழி மாதம் அஞ்சு முப்பது முதல் எட்டு மணி வரை, மாலையில் ஆறுலேருந்து எட்டு வரையும். இன்றைக்கி வந்து தேவாரம் திருவாசகம் முற்றுதல் மாலை அஞ்சு மணிக்கு மேலே இருக்குது.
நான் இதெல்லாம் சொல்லி தேவேந்திர சங்கோபம் படிக்கணும் இதெல்லாம் சொல்லி கடைசியில் கந்தர் படிக்க சொன்னேன். கந்தர் என்ன ஃபுல்லாக நான் சொன்னேன். அந்த வீடியோ வந்து கண்டிப்பாக அடிபடாத வரும்.
எதுல?
யூடியூப்லேயும்
உங்கள் பேர் சொல்லுங்கள்.
வெங்கட்ராமன் வேல்மாறலை பற்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. வேல்மாறலுடைய மகத்துவம் சொல்லணுன்னாக்கா சொல்லிகிட்டே போகலாம். வேல்மாறலுடைய ப வேல் வகுப்புடைய பதினாறு அடியை தான் வள்ளிமலை சாமி வந்து அறுபத்தி நாலு அடியாக முன்ன பின்ன மாற்றி வேல்மாறல் தொகுத்து கொடுத்துருக்காரு. அந்த வேல்மாறலில் வந்து சொல்கிறதுக்கு முன்னால் திருத்தணி உதித்தரில் ஒருத்தன் இருத்தன் எனது உலகத்திலுடைய கர்த்தன்மை நடத்தும் யுகன் வேலை அந்த வரியை முதல்ல ஒரு இருபது முறையும் இந்த அறுபத்தி நாலு அடி சொல்லி முடித்த உடனே ஒரு இருபது முறை சொல்லணும். அந்த அறுபத்தி நாலு முறை சொல்கிற ஒவ்வொரு அடிக்கு முன்னாலே திருத்தணி உதித்தரணும் சொல்லிகிட்டு இருக்கணும். அப்படி சொல்கிறச்ச நூற்றி எட்டு முறை வந்து இந்த பாடலில் வந்து அந்த அந்த வரி வருது. நூற்றி எட்டு முறை வந்து அந்த வரி வந்துருச்சுன்னா அது வந்து ஒரு அஷ்டோத்திரம் ஆகிடுறது. அஷ்டோத்திரத்தை வந்து நாம் வந்து பூஜை பண்ணுற சில கூட வெறும் இந்த திருத்தணி உதித்தர் நூற்றி எட்டு முறை நம்ம சொல்லி பூஜை பண்ணாலும் அதுக்குள்ள பலன் தனியாக உண்டு. இந்த பதினாறு அடி திருப்பு திருவகுப்புக்கும் ஒவ்வொரு அடிக்கும் ஒவ்வொரு பலன் இருக்குது. பொருள் வேறு, பலன் வேறு. அந்த பலன் அப்படின்னு பார்க்க செல்ல ஒருத்தருக்கு வந்து படிப்பு வரல அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து சுடற்பருதி ஒழிப்பதிலே ஒழுக்குமதி ஒழிப்பு அறை அடக்குதல் ஒழிப்ப ஒளி ஒளிப்பிரபை வீசும் அப்படின்னு அந்த வரியை வந்து சொல்லி திருத்தணியில் உதித்தரில் ஒருத்தனால இருத்தன் எனது உலகத்தில் கஷ்டம் நடக்கும் முதன் வேலைன்னு அந்த வரியை சொன்னாங்கன்னாக்கா அந்த குழந்தைகளுக்காக கண்டிப்பாக ஒரு படிப்பு வரும். படிப்பில் மந்தப்பட்ட குழந்தைகளுக்கு படிப்பு வந்து நிச்சயமாக வரும். அது வந்து சத்தியமான ஒரு உண்மை. அதே போல் தொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தறிய உருக்கி ஏழு மரத்திலே காரணம். அந்த திருப்புகழுடைய பெருமையை சொல்ல முடியாது. அந்த விட பெருமை என்னன்னாக்கா வேலுவகுப்போட பெருமை பெருசு. இதை சொன்னீங்கன்னாக்கா உங்களுக்கு பகையெல்லாம் விலகும். அதே மாதிரி வந்து துதிக்கும் அடிவர்க்கு ஒருவர் கெடுக்க இடர்நெக்கி நம்ம குலத்தை முதல் அறக்கலையும் நமக்கு துணையாகுனாக்கா உங்களுக்கு தொல்லை கொடுக்குறவங்களை பார்த்து நம்ம வந்து நாம் அவனோட சண்டை போட முடியாது, நமக்கு திராணி கிடையாது. அவனுக்கு வலுவான அந்த பகைவனாக இருப்பான். அவனை நாம் வந்து வெல்லணும். நமக்கு பகை வெல்லணும். அவன் பகைவனை வெல்லணும்னு அவசியம் இல்லை. நம்மளை விட்டு பகை போகணும் அப்படின்னு சொன்னாலே இந்த வரியை மட்டும் நீங்கள் சொன்னால் போகிறோம். அவன் வந்து பகை பாராட்டலாம், நட்பு பாராட்டலாம் கூட பகை பார மாட்டான். பகையை வந்து நம்ம விட்டு போயிட்டுனாலே அது அது வெற்றி தான் நமக்கு. அந்த மாதிரியான ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய வரி இந்த துதிக்கும் அடியவருக்கு ஒருவர் கெடுக்க இடர்நெக்கி நான் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கோ துணையாகும். அதே மாதிரி திரைக்கடலை உடைத்தினை புனர்கெடுத்து குடித்திடும் உடைப்படை அடைத்தரும் நிறைத்து விளையாடணும் அப்படின்னு சொன்னால் இதய நோயால் பாதிக்கப்பட்டவனுடைய ரத்தம் ஹார்ட் பிளாக் அதில் வந்து விலையை விலகணும் அப்படின்னு சொன்னாக்கா இந்த ஒரு வரியை சொன்னாலே போதும், அந்த பிளா பிளாக் விலகிடுது. இதனால் வந்து பலனடைஞ்சவங்க பல பேர் இருக்கிறாங்க. அதை வந்து நம்ம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சொல்லிட ஒவ்வொரு அனுபவங்கள் தனித்தனியாக இருக்குது. இதை வந்து நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம் கண் முன்னால். இதை வந்து இந்த திருப்பூருடைய ஒரு வேல் வகுப்பு வேல்மாருடைய ஒரு பலனை அனுபவிச்ச அனுபவரியை நாங்கள் பார்த்தது எப்படின்னாக்கா, ஒரு சமீபத்தில் வந்து ஒரு ஹார்ட் பேஷண்ட், ஒரு சுகர் பேஷண்ட்டு, அவருக்கு வந்து தொடை வரைக்கும் கட்டு போட்டிருந்தாங்க. அவர் வீட்டுக்கு வந்து பாராயணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி மூணு தினம் சொல் படிக்கணும்னு சொல்லி கூப்பிட்டு போனாங்க எங்களை. நாங்கள் ஒரு வேன் வச்சுட்டு போனோம். அவங்க வந்து அப்பார்ட்மெண்ட் இருக்கிற தெரு பத்து பேர் வந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு முப்பது பன்னெண்டு பேர் வந்தாங்க. ப மூ ப பன்னெண்டு மூணு முப்பத்தி ஆறு, அதாவது பன்னெண்டு பேர் நாங்கள் வந்து நாங்கள் ஒவ்வொரு மூணு தடவை சொல்லிட்டு முப்பத்தி ஆறு முறை அந்த வேல்மாறல் வந்து படிக்க முடியாச்சு. முப்பத்தி ஆறு முறை படித்தாலே அது பலன் இருக்குன்னு சொல்லுவாங்க. இதை வந்து நான் ஒரு நாள் முப்பத்தாறு கொண்டு உபதியை ஜெபித்து உகந்தீனை அஷ்டதிக்குவர் வடங்கள் மொத்தமாய் திசை நண்பர் சேர்ந்தங்கள் வரும்னு கந்தசஷ்டி கவசத்துலேருந்து ஒரு வரி வருது. அந்த மாதிரி முப்பத்தி ஆறு முறை சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து இயற்கையாக இயற்கையாக அகஸ்மாத்தாக இருந்தது. அதனால் என்னாச்சுனாக்கா தொடை வரைக்கும் இருக்க அவர் கால் எடுக்க வேண்டிய நிலை இருந்த பேஷண்ட்டு துண்டு விரலை மட்டும் அவங்க எடுத்து குணமாயிருக்கார். சக்கர நாய்க்கையில் உட்காந்துருந்தவரை குச்சி ஓங்கி நடந்துட்டு இருக்கார். இதை வந்து நாங்கள் வந்து பரிபூர்ணமாக பார்க்குறோம் நேரடியாக. இதே போல் நாங்கள் வந்து மாம்பழத்து ஒரு வீட்டில் போய் நாங்கள் வந்து வேல்மாறல் படிக்க போனோம். ஒரு பன்னெண்டு பேர் போய் படிக்க போனோம். நாள் பூரா படிக்க சொன்னாங்க. அப்படி படிக்கிற செல்ல அவங்க என்ன காரணம்னு தெரியாமல் நாங்கள் போனோம். அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி அமெரிக்காவில் அந்த பையன் வேலை செய்ய செல்ல திடீர்னு மயக்கம் போட்டு வந்துட்டாங்க, அப்புறம் பார்த்தா கேன்சர்னு நாங்கள் சொன்னாங்க. அப்படின்னு அவன் குணமாகறதுக்காக பார்க்குறோம் சொல்லி சொன்னாங்க. நாங்கள் அதை பற்றி பண்ணிட்டு வந்தோம். அப்போ அவன் குணமாகும்னு சொல்லி படிச்சுட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அவங்க பார்த்தா பரவாயில்லைங்க, இப்போ வந்து பையன் வந்து ரெக்கவர் ஆகிட்டு இருக்கான்னு சொல்லி சொன்னாங்க. இது வந்து குணமாக ஆரம்பிச்சாச்சுன்னா குணம் ஆகிடும், அதனுடைய பலன் இதுதான் அப்படிங்கிறத நாங்கள் வந்து உணர்ந்துக்கிட்டோம். இந்த மாதிரி பல பேருக்கு பல விதமான சௌகரியங்களை வந்து வேல்மாறல் பண்ணி கொடுத்துருக்கு. முதல் முதல்ல ஆரம்பித்தது அகண்ட பாராயணம் ஆரம்பித்தது கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுன்னு நினைக்கிறேன். அப்போ எனக்கு சரியான வருஷம் ஞாபகம் இல்லை. அப்போ வந்து வள்ளிமலையில் வந்து சாதுராம் சுவாமிகளுடைய இதில் வந்து எங்கள் குடும்பத்தோடு சேர்ந்து போய், வேறு யாரும் வெளியாட்கள் வரல, நாங்கள் மட்டும் போய் செஞ்சு ஒரு ரெண்டு நாள் தங்கி வேல்மாறல் அகண்ட பாராயணம் பண்ணினோம். சின்ன சின்ன இதெல்லாம் பசங்க அவங்களுக்கு ஆளுக்கு ஒரு பேப்பர் வந்து பிரிண்ட் பண்ணி கொடுத்து வேல்மாறல் படிக்க சொன்னாங்க. ஒவ்வொரு ஒவ்வொருத்தரும் ஒரு குரூப் படித்தாங்க. பேட்ச் பேட்சாக போய் வந்து நாள் பூரா விடிய விடிய வந்து ரெண்டு நாள் படித்து அதில் வந்து ஆரம்பித்தாங்க. அது வந்து அதுக்கப்புறம் வந்து தொடர்ச்சியாக வந்து எல்லா ஊர்லேயும் வந்து அவர் வந்து பரவ வச்சு வேல்மாறல் மன்றம் ஸ்தாபனம் பண்ணி ஆதிநாத சாமி செஞ்சிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் வந்து இந்த வேல்மாறல் பாராயணத்தை வந்து இப்போ மே மாதம் ஒன்றாம் தேதி வந்து சுவாமி பாலானந்தா வந்து வருஷா வருஷம் செஞ்சிட்ருக்காங்க. இப்போ பல பல பேர் வந்து அந்த கலந்துட்டு வேன் கார் எல்லாம் வச்சு வந்து நல்லா அந்த அந்த கலந்துட்டுருக்காங்க. சிறப்பாக நடந்துகிட்ருக்கு. இப்போ இதோட வேல்மாறலுடைய பலனை வந்து எல்லோரும் யூடியூப் மூலமும் நேரடியாகவும் பாராயணம் குழுவாகவும் படிக்கிறதுல அவங்க பலனை அடைஞ்சு இப்போ கிட்டத்தட்ட அந்த வேல்மாறல் வந்து ஒரு பெரிய ஒரு இயக்கமே அளவு பெருசாக இருக்குது. அதை வந்து ரொம்ப சந்தோஷப்படும் சூழ்நிலை இருக்குது.
ரெண்டாவது, இந்த வேல்மாறல் படிக்கிற சேல சாதுராம் சாமி வந்து விபூதி கொடுப்பார். அவர்கிட்ட போய் ஒரு பிரச்சனை நம்ம சொன்னோம் அப்படின்னு சொன்னாக்கா அவர் என்ன செய்வார்னாக்கா, ஒரு தொட்டிக்கு வீது ஒரு சிட்டிக்கை தான் கொடுப்பார். அந்த விபூதியை கொடுத்து நீங்கள் ஒன்றும் கேட்டால் கொடுக்க மாட்டேன், நீ வீடு போய் வீட்டில் போய் அந்த விபூதி சேர்த்துக்கோ அப்படின்னு சொல்லுவார். ஆனால் தந்த நம்ம என்ன பிரச்சனை நம்ம சொல்கிறோமோ அப்படி சொல்லிட்டு விபூதி எடுத்து நெத்தியில் பூசிக்கிறதால நம்ம பிரச்சனை சால்வ் ஆகிடுது. அந்த மாதிரியான ஒரு பலன் சக்தி அவர்கிட்ட இருந்துச்சு. அவருடைய மகத்துவத்தில் தான் இந்த வேல்மாறல் வந்து பிரபலமானது. வேல்மாறலை ஸ்தாபனம் பண்ணியவர் வந்து வள்ளிமலை சாமி. ஆனால் அவர் சிஷ்யர் வந்து அந்த வேல்மாறல் பரப்புறதுக்காக பலவிதமான தொண்டுகள் செஞ்சிருக்காரு. அவருடைய மகிமையும் வந்து சொல்லணும்னாக்கா தனியாக ஒரு இது போல் வந்து ஒரு அமெரிக்காவில் வந்து வேலை பார்த்துட்டு இருந்தார். அவர் ஹெச்ஆரோட மேலான ஒரு இதில் இருந்தார். அவருக்கு வந்து வேலையினுடைய டார்ச்சர்னால மென்டல் மைண்டு டிசார்டர் ஆகி ஸ்ட்ரெஸ்ஸில் ஜாஸ்தியாகி மெ மென்டல் டிசார்டர் ஆகி கிட்டத்தட்ட அவர் வந்து செயலிழந்து போயிட்டார். அவரை வந்து அன்ஃபிட்டுன்னு சொல்லி ஊருக்கு அனுப்பிச்சிட்டாங்க. அந்த ஊருக்கு அனுப்பிச்சவரை வந்து என்ன சொன்னாக்கா, அவருக்கு வந்து வீட்டில் வந்து அவர் வந்து கட்டிலில் க வெளியில் ஓடி போயிடுவாருக்கா, நாலு கட்டில் வந்து நாலு கை காலை கட்டி போட்டிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து ஒருத்தர் சொல்லி வேல்மாறல் படிக்க சொன்னாங்க. நம்பிக்கையோடு படிக்க சொன்னாங்க. நம்பிக்கையோடு படித்தாங்க. நம்பிக்கையோடு படிச்சது பத்து நாள் படித்த உடனே அவர் வந்து இவரோட நினைவு வந்து ஏன் என்னை கட்டி போட்டுருன்னு கேட்டார். ஏன் என்னை கட்டி போட்டுருன்னு இது மாதிரி உடனே இல்லை அவுத்து விடுனாங்க. அவங்க அவுத்து விட பயந்தாங்க. இல்லை அவுத்து விடுன்னு சொன்ன உடனே அவரும் வந்து அவுத்து அவரும் சேர்ந்து வேல்மாறல் படித்தார். அது படித்த உடனே என்ன ஆச்சுனாக்கா, நான் அவரும் ரெக்கவர் ஆயிடுச்சு. ரெக்கவர் ஆன உடனே அவருக்கு வேலை கிடைக்கணும். அவர் தான் அந்த குடும்பத்துக்கு ஒரு ஆதாரமான வருமானம் உள்ளவர். அவருடைய வருமானம் இல்லாக்க அந்த குடும்பம் வந்து செயல்படாது. அப்படிங்கிறதால அவர் வேலைக்கு ட்ரை பண்ணுறதால மூளை நரம்பியல் வைத்தியர்கிட்ட போய் அவங்க வந்து ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் வாங்கி வாங்கி அவங்க டாக்டர் வந்து இந்த இவருக்கு உடம்புல எல்லா விதமான குணமும் சரியாக போயிடுச்சு, வேலை செய்ய தகுதியானவங்க சர்டிஃபிகேட் கொடுத்த உடனே அந்த சர்டிஃபிகேட்டை காமிச்சு அமெரிக்காவில் காமிச்ச உடனே அவங்க என்ன செஞ்சாங்கனாக்கா, இந்த உடல்நிலையை வச்சு திரும்ப உங்களுக்கு வந்துச்சுனாக்கா கஷ்டமாயிடும், நீங்கள் வந்து பெங்களூர்லேயே இருந்து நீங்கள் வேலை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பெங்களூர்லேயே வேலை பார்க்குற, ஆனால் அமெரிக்கா சம்பளம் வாங்கிட்டு இருக்காரு.
ரொம்ப அற்புதம். நீங்கள் சொல்லுங்கம்மா, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் துர்கா ஸ்ரீதர். அவங்க அண்ணா சொன்னது எல்லாமே அப்படியே என்ன சொல்கிறது, பொன்னெழுத்துக்களால் படிக்க படிக்கப்பட வேண்டியவை. இந்த குடும்பத்தில், என்னோட குடும்பத்தில், அவங்க குடும்பத்தில் நானும் ஒருத்தராக இருக்கேன்றது பெரியவங்களோட ஆசீர்வாதம். எனக்கு நிறையா நடந்திருக்கு. சாதுராம் சாமிகள் சின்ன வயசில் நான் காலேஜ் படிச்சுட்டு வரும்போதெல்லாம் அவரை போய் பார்ப்போம், ஆசீர்வாதம் பண்ணுவார். அப்புறம் அம்மா அப்பா எல்லாரும் சேர்ந்து வந்து பார்ப்போம். எனக்கு ஒரு பெரிய ஆப்ரேஷன் தொண்டையில் நடந்தபோது அது பேச்சே வராமல் இருந்தது ரெண்டாயிரத்தி ரெண்டில். அப்போது ஒரு கனவு வந்தது. அந்த கனவுல இந்த ஆஸ் நம்ம பொங்கிமடாலயத்துக்கு வந்து வாழைப்பழத்தா ஒரு சீப்பாக அவங்க கையில் கொடுக்குறோம். அப்போ வந்து சாதுராம் சாமிகள் இல்லை, அவங்க அண்ணா மண்ணி கையில் கொடுக்குற மாதிரி ஒரு சொப்பனம் வந்தது. அதுக்கப்புறம் அந்த வலியெல்லாம் குறைஞ்ச மறுநாள்லேருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக பேச்சு வந்தது. இப்போவுமே அவர் வந்து நினச்சிட்டு நம்ம நினச்சா இந்த இடத்துக்கு வர முடியாதுன்னு அவர் சாதுராம் சாமிகள் நினச்சி அவரோட ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக இருந்தது அப்படின்னு சொன்னாக்கா நம்ம இந்த இடத்துக்கு வந்து அந்த அஞ்சு நாள் ஆராதனையிலையோ கார்த்திகை மாதம் நடக்கிறதுல அதுலேயோ இல்லை எந்த இதுலேயுமே கார்த்தாலேயோ சாயங்காலமோ நம்மளால் வர முடியும். அரூபமாக இருந்து இன்றைக்கும் எல்லாருக்கும் வேண்டிய வரங்களை சொல்லி கொடுத்துட்டுருக்கார். VELMARAL எவ்வளோக்கு எவ்வளோ அவர் எப்படி படிக்க சொல்வாளோ அப்படி படித்து நிறைய பேருக்கு நல்லதெல்லாம் நடந்திருக்கு. எல்லாரும் இந்த கலியுகத்தில் இது ஒரு பிரதானமாக வச்சுட்டு பண்ணினாக்க எல்லாருக்கும் வேண்டியதெல்லாம் கிடைக்கும். அண்ணா வந்து வேல்மாறலை பற்றி சொன்னதை கேட்க கேட்க குளிர்ந்துன்னு இருக்கேன். இதுக்கு மேலே எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
நன்றிம்மா, நன்றிம்மா. சித்தர்கள் அருள் உண்டாகிறது. சர்வகாரி சித்தி சகல ஐஸ்வர்ய சகல சௌபாக்கிய ஓமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர் இருநூற்று ஐம்பது வகை அரிய வகை மூலிகை பொடி. Siddha science of aroma therapy to solve and cure to aim and gain. Yogadandam Pon Parthasarathy M A nine three eight two six eight nine eight nine four. இந்த மூலிகை பொடியை நீங்கள் விரும்பினால் உங்கள் வீட்டில் ஒரு பெரிய மண்ணகல் வைத்து அதில் உங்களுடைய பிரார்த்தனைகளெல்லாம் பேப்பரில் வெத்தலையில் எழுதி வைத்து அதுக்கு மேலே இந்த இருநூற்றி ஐம்பது அரிய வகை மூலிகை பொடியை மஞ்சளில் பிள்ளையார் பிடிக்கிற மாதிரி கொஞ்சம் அழுத்தி வச்சு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும், திருமணம் கைகூடும், குழந்தை பேர் கிட்டும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், பதினாறு வகை நற்பெயர்களும் கிடைக்கும், சர்வகாரியமும் சித்தியாகும், சகல சௌபாக்கிய ஓமதிரவே ஹெர்பல்ஸ் பவுடர். இது ஒரு கிலோ அஞ்சாயிரத்தி அறநூறுவா ஆகுது. இந்த மூலிகைப்பொடி பயன்படுத்துகிற இடத்துல தீய சக்திகள் விலகும், வீண் வம்பு, பொறாமை, போட்டி, எதிர்மறை எண்ண அலைகள்லாம் இருந்தால் அதெல்லாம் நீங்கி தொடரும் கவலை, வீண் பயம், பில்லி சூன்யம், கலக்கம், மனக்குழப்பம் இதெல்லாம் இருந்தால் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். கல்வி, வேலைவாய்ப்பு, வெளிநாட்டு வாய்ப்பு முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரம், தொழில் பெருகும். வீடு, கடை, அலுவலகம், திருக்கோயில்கள், சித்தர்கள் ஜீவசமாதிக்குன்னு போ நம்ம போகும்போது, வெட்டவெளி தியானம் பண்ணும்போது மற்ற எல்லா இடங்கள்லையும் இந்த மூலிகை பொடியை பயன்படுத்தலாம். நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து நீங்கள் இதை பயன்படுத்தும் போது உங்களுடைய பிரார்த்தனைலாம் நிச்சயமாக நிறைவேறும். தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை. அனைவருக்கும் வணக்கம். சென்னை வடபழனியில் உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற தினசரி இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும் இருநூற்று ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை காணொளி.
உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி நேரலை பிரார்த்தனை தினசரி இரவு ஒன்பது மணிக்கு Siddhars blessings live prayers for you Yogathandam Pon Parthasarathy daily night nine P M I S T Vadapalani Chennai in universe Siddhar secrets nine three eight two six eight nine eight nine four ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு. இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ எம் இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளேயே சொன்னால் போதும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ எம் இனி எல்லாம் நன்மையே, இனி எல்லாம் நன்மையே.